ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த புதன்கிழமை காலையிலே சுகமாயிருப்பீர்களாக, மகிழ்ச்சியாயிருப்பீர்களாக. எந்த சூழலிலும் கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. 1 யோவான் 3ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தால் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறோம். அது எப்படி அழைக்கப்படுகிறோம்? அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். அப்போ நம்முடைய பிதா நம்மை அன்பு பாராட்டினதுனாலே, அவர் நம்மிடத்தில் அவர் அன்பு செய்ததினாலே இப்பொழுது நாம் யாராயிருக்கிறோம் என்று கேட்டால் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறோம். ஆகினால் தான் யோவான் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் விதமாய் சொல்லியிருக்கிறது, நம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அவரை நமக்கு தந்தருளி நமது மேல் அவர் அன்பு பாராட்டியதுனால நமக்கு கிடைத்ததான அந்த ரட்சிப்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். இந்த உலகத்தில் இருக்கும் போதே அது பெரிய ரட்சிப்பு. அதோடு நிறுத்தி விடாதபடி அடுத்த வசனத்தில் சொல்லிருக்கு, பிரியமானவர்களே, இப்பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் எப்படி இருக்கிறோம்? ஆண்டவராகிய இயேசுவின் அன்பை ஏற்றுக்கொண்டு அவருடைய அன்பினால் ஈர்க்கப்பட்டு அவருடைய இரத்தத்தின் வல்லமையினால் பாவங்கள் கழுவப்பட்டு அவருக்கு சொந்தமான பிள்ளைகளாய் நாம் இருக்கும்போது இப்பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அதற்கு பிற்பாடு சொல்லி இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. அதாவது இந்த சூழல் எவ்வளவு தூரம் அப்படி போயிட்டே இருக்கும் நமக்கு தெரியாது. ஆனாலும் ஆகிலும், நல்ல ஒரு வார்த்தை அது, ஆகிலும், அதாவது எனக்கு இன்னொரு காரியம் வெளிப்பட தெரியல எனக்கு, ஆகிலும் அவர் வெளிப்படும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாய் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அதாவது முதல் நூற்றாண்டில் நாம் வாழல, இயேசுநாதர் இந்த உலகத்தில் வாழும்பொழுது நாம் வாழல. ஆகினால் அவர் எப்படி இருப்பார் என்று நமக்கு தெரியாது. மற்றவர்கள் விவரிக்க கேட்டிருக்கிறோம், அவர் இப்படித்தான் இருப்பார் என்று பலவிதமான போட்டோக்கள் போடுகிறார்கள். ஆனால் அதெல்லாம் போட்டோ எடுத்து அவர்கள் உண்மையா இருந்த நிலைமையில் எடுத்து போட்டோ கிடையாது, இப்படி இருப்பார் என்கிற ஒரு யூகம்தான். ஆனால் யோவான் சொல்கிறார், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆனா ஒரு நாள் வருகிறது. அந்த நாள் வரும்பொழுது அவரை நாம் இருக்கிற வண்ணமாகவே தரிசிப்பதினால் அவர் வெளிப்பட போகிறார். அவர் வெளிப்படும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். ஆண்டவராகிய கர்த்தர் மனுஷனை சிருஷ்டித்த போது தமது சாயலாய் சிருஷ்டித்து தம்முடைய மகிமையை அவனுக்கு கொடுத்திருந்தார். ஆனால் மனுஷன் தன்னுடைய பாவத்து நிமித்தமாய் அந்த மகிமையை இழந்து போனான். அந்த மகிமை திரும்ப கொடுக்கும்படி கர்த்தர் நமக்கு இந்த உலகத்திலே வந்து நம்முடைய பாவங்களை தமது மேல் ஏற்றுக்கொண்டு நமக்கு தம்முடைய பிள்ளைகளாகும்படியான அதிகாரத்தை கொடுத்தார். அப்ப பிள்ளைகளாகும்படியான அதிகாரத்தை கொடுத்த அவர் அவர் எவ்விதமாய் இருக்கிறாரோ அவ்விதமாகவே நாமும் இருக்கும்படியாய் சீக்கிரத்தில் வெளிப்படுவார். அப்படி வெளிப்படும் பொழுது அவரை இருக்கிற வண்ணமாய் நாம் தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். இந்த அறிவு நமக்கு தேவை. நம் ஆண்டவராய் கர்த்தர் சீக்கிரமாய் வெளிப்படுவார். அவரை இருக்கிற வண்ணமாய் காணுவோம். அவரை பதினாயிரங்களில் சிறந்தவராய் காண்போம். சாரோனின் ரோஜாவாக, பள்ளத்தாக்கின் லிலி புஷ்பமாக, 10,000 பேர்களில் சிறந்தவராய் அவரை காண்போம். அதெல்லாம் அவரை பார்த்துட்டு நம்மளை பார்த்தா அவருக்கு ஒப்பாயிருப்போம். என்ன மகிழ்ச்சியான ஒரு காரியம். இன்றைக்கு நம்ம எப்படி இருக்கோம்னு தெரியாது. கருப்பா இருக்கிறோம், சிகப்பா இருக்கோம், மஞ்சளா இருக்கோம், என்னமெல்லாம் இருக்கலாம். ஆனா அவரை பார்க்கும்போது அவரை போல நாம் இருப்போம். அந்த நாளுக்காக நம்ம ஏங்குவோமா? காத்திருப்போமா? அதற்கு நம்மை தகுதிப்படுத்திக் கொள்வோமா? அந்த வழியில நடப்போமா? அப்படி செய்தால் சீக்கிரத்தில் அவர் வெளிப்படுவார். அவர் வெளிப்படும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாய் அவரை நாம் தரிசிப்போம். அதனாலே அவரை போலவே இருப்போம். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் தந்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் கர்த்தாவே எங்களை தைரியப்படுத்தத்தக்கதான வார்த்தைகளை தந்ததற்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பை நோக்கி நடைபோட, ஓட, கிரியை செய்ய எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணுங்க. அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அவர் வெளிப்படும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாய் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். God bless you abundantly again and again and again and again. Amen.